ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. கேட்கும்னு நினைக்கிறேன், கேட்கும். இப்போ வந்து நான் இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் கமெண்ட்ஸ் வீடியோக்குள்ளது நான் சொல்கிறேன், ஓகேவா? அதாவது யூடியூப் சேனலில் அதில் கமெண்ட்ஸ் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், சரியா? அதில் கமெண்ட்ஸ் போடுங்க. அப்போ தான் வந்து மக்களுக்கும் அதை பார்ப்பாங்கல்ல, அதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எங்கள் சாரீக்கு ஒரு சாரீ உள்ளது நம்ம போடுறோம், அதில் வந்து கமெண்ட்ஸ் நம்ம நம்பர் போடுறோம், அப்படி தானே? இந்த எருமை மாடுங்க ஒன்றும் லேடிஸ் கிடையாது, எல்லாம் ஜென்ஸ் ஜென்ஸ் தான். எல்லாம் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் கமெண்ட்ஸ் போடுறாங்க. வாட்ஸ்அப் அது வந்து சாரீ பிஸ்னஸுக்கு மட்டும்தான். அதை வந்து என்னென்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறாங்க, இல்லைன்னா கமெண்ட்ஸ் போடுறாங்க, அதிலே போடுறாங்க. எவ்வளோ பேருக்கு நான் வந்து நான் வந்து திட்டி அனுப்பியிருக்கேங்க. உங்களுக்கு சாரீஸ் வேணும்னா சாரீஸுக்குள்ளதை மட்டும் போடுங்க, இதில் கமெண்ட் பாக்ஸில் போடாமல் வாட்ஸ்அப் நம்பரில் கமெண்ட்ஸு, ஏக கமெண்ட்ஸு எனக்கு அவ்வளோ இருக்குது. நான் வந்து அது கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு நான் படித்து காமிப்பேன். நான் வந்து அதை எடுத்துகிட்டு வரேன். எனக்கு இந்த ஒரு செல்லு தான் இருக்குது. ஏன்னா பிஸ்னஸுக்கு அந்த செல்ஃபு ஒரு செல்லு இருக்குது, அதை பிள்ளைங்க வச்சுருக்காங்க, நமக்கு அது த செட் ஆகாது. நான் இதிலே வந்து உங்களுக்கு நான் இது பண்ணி தரேன், ஓகேவா? நான் அதை வந்து ரெடி பண்ணி பேப்பரில் தான் வாங்கி ரெடி பண்ணி வாங்கிட்டு வரணும். இப்போ வந்து ஹாய் சிஸ்டர் ஹாய் இப்படியெல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு எங்கே அதுக்குன்னு தனியாக இருக்குது. இன்ஸ்டாகிராமில் உள்ளவங்களும் இதில் வந்து தான் மெசேஜ் போடுறாங்க, யூடியூப் சேனலில் உள்ளவங்களும் அதிலே வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் போடுறாங்க. வந்து நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நான் ஏன்னா நான் வந்து பிஸ்னஸுக்குள்ளே தான் நாங்கள் வரிசையாக இது பார்ப்போம். சாரீஸ் வந்து எங்களுக்கு சேல்ஸ் வந்திருக்கா இதெல்லாம் பார்க்குறதுக்கு மத்தியில் நீங்களும் இடையில இடையில கமெண்ட்ஸு ஹாய் மேடம் எப்படி இருக்கீங்க, ஆ செல்லக்குட்டி புச்சுக்குட்டி இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் நீங்கள் வந்து இது பண்ண. உங்களுக்கு உங்களுக்கு சாரி வேணுமா கமெண்ட்ஸ் போடுங்க, ஓகே. ஆ இது வந்து வாழையும் விட மாட்டேங்கிறீங்க, சாகையும் விட மாட்டேங்கிற. நிறைய பேருக்கு நான் வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருக்கேன், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க போடாதீங்கன்னு நான் திட்டி தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் வீடியோஸில் சொல்ல முடியாதுல்ல, திட்டி தான் போட்டிருக்கேன். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேவா? ஆ எல்லாரும் வந்து விளையாடிட்டு ஒன்றும் இல்லை. உங்களை மாதிரி அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இந்த பொண்ணுக்கிட்ட பேசின மடங்குமா, இந்த பொண்ணு இது பண்ணுமா, அப்படிப்பட்ட வேலை இங்கே இல்லை, ஓகேவா? எங்களுக்குன்னு நிறைய வேலை இருக்குது, நாங்கள் அந்த வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம். உங்களை நீங்கள் இதுக்குன்னே தனியாக ஆள் இருக்காங்க, அங்கே போய்க்கோங்க, ஓகேவா? நான் வந்து நான் திட்டி தான் நான் மெசேஜெல்லாம் நிறைய அனுப்பியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒஸ்டியெல்லாம் மெசேஜ் போடுறாங்க. எங்க அது பிஸ்னஸுக்கு போடுறீங்க, நீங்கள் அதிலே கால் பண்ணுறீங்க, அதிலே பேசுகிறீங்க. ஆ உங்கள் ர உங்கள் ரசிகை நான் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுங்க, பிஸ்னஸ் விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு இது இல்லை. ஃபாலோ பண்ணுறவங்க ஏன் கால் பண்ணுறீங்க நீங்கள்? நாங்கள் வந்து அது வேற பிள்ளைங்க வேற ஃபோன் எடுக்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. ஒன்று சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது மரமண்டைங்களுக்கு. எதுக்கு தான் நீங்கள் இப்படி இருக்கீங்க? ஆ ஒரு சில பசங்க, ஒரு சில ஆண்கள் மட்டும் நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாத இதெல்லாம் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? தேவையில்லாமல் ஏன் வந்து மெசேஜ் போடுறீங்க? உங்களுக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம். எங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, நாங்கள் அதெல்லாம் பார்க்கணும். இந்த வீடியோ போடுறதே வருத்தமாக தான் போடுறேன். அவ்வளோ மெசேஜ், எங்க நிறைய மெசேஜ் வருது. நாங்கள் வந்து பிஸ்னஸுக்குள்ளதுன்னா நாங்கள் கடை எல்லாம் எடுத்து இது பண்ணுவோம். பார்த்தா எல் நிறைய மெசேஜ் இந்த எரும மாடுகள் தான் போட்டுட்டு இருக்கு. என்ன ஒரு ஜென்மங்க! ஒரு நேரம் சொன்னால் மண்டையில் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஒரு பெண் வந்து ஒரு வேலை தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்கள அந்த தொழிலை செய்ய விடுங்க தயவு செய்து. இது என்னது? நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் இதில். ம் இது செகண்ட் வீடியோ நான் போடுறேன். வந்து அவேர்னஸ்க்குள்ளது. இன்னொரு விஷயம், ஒரு பையன் பிஸ்னஸுக்குள்ளே கால் பண்ணி பிஸ்னஸுக்குள்ளதுன்னு ஓகேன்னு சொல்லி ஒரு சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பி வந்து இந்த சாரீ வேணும் அப்படின்ட்டு, அவன் இந்த சாரீ வேணும்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லி நம்ம எல்லாம் கரெக்ட் பண்ணி அமௌண்ட்டெல்லாம் ஒரு நாலஞ்சு சாரீக்குள்ளது அமௌண்ட்டெல்லாம் எல்லாம் பண்ணி நாங்கள் எல்லாம் அனுப்பி விட்டு எல்லாம் பார்த்த பிறகு கடைசியில் அவனுக்கு ஃபோன் நம்பரை போட்டு நாங்கள் வந்து அமௌண்ட் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுறோம். போட்ட பிறகு அவனுக்கு நம்பரை போட்டு ஒரு ஃபோட்டோவில் அவனுங்க நம்பரை போட்டு அம்புக்குறி போட்டு திரும்ப எங்களுக்கே அனுப்பியிருக்கான். என்னன்னு பார்த்தா அந்த நம்பருக்கு இந்த அமௌண்ட்டை நாங்கள் போட்டு விடணுமா? இந்த அமௌண்ட்டை நீங்கள் போட்டு விடுங்க, ஆ அந்த நம்பருக்கு நாங்கள் போட்டு விட்டுட்டு நீங்கள் த நீ நீங்கள் சாரீ எடுக்கிறது எங்கள் வீட்டில் பொருள் எடுக்கிறதுக்கு நாங்களே அமௌண்ட் போடணுமா? அமௌண்ட்டை போட்டு விடணுமா? அவங்க வீடுன்னு சொல்லிட்டு அம்புக்குறி போட்டு அப்படி போட்டிருக்கான். என்ன ஒரு இது! ஆ திட்டவும் முடியல. வீடியோ நமக்கு வந்து நம்ம ஆண் இருக்கிறனால திட்டவும் முடியல. வீடியோஸ் எல்லாம் வந்து ரொம்ப கே ரொம்ப பொறுமையாக எல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. ம் அப்படி போட்டு விட்டு இந்த அமௌண்ட்டுக்கு போ இதுக்கு அமௌண்ட்டை போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்ருக்கான். உன்னை எதை கொண்டு அடிக்கணும்னு எனக்கு தெரியலை. ஆ தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாத. சரி, பேர் நான் சொல்லலை. இன்னும் நீ ஏதாவது அப்படி போட்டேன்னா எல்லாத்தையுமே நான் வீடியோஸில் காமிச்சிருவேன், ஓகேவா? எதா எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்க, கவனமாக இங்கே பிஸ்னஸ் புதுசாக தொடங்கியிருக்கவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இது பண்ணுங்க, ஓகேவா? இவங்ககிட்டலாம் வந்து எப்போ ஒன்றுமே பேச முடியல, ஒன்றும் சொல்ல முடியல. தேவையில்லாத எங்க என்னென்னவோ நடக்குது இந்த பிரச்சனையில். இதுக்கிடையில் இந்த ம இந்த இவனுழுக இல உடுப்பானோட கிடந்து இவனுவ பிரச்சனைகளையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பெரிய ரோதனையாக இருக்குது சார்.